Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது. மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் 31ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் சத்ருவின் தேசத்திலிருந்து திரும்பி வருவார்கள். ஹல்லேலூயா. இந்த வசனத்துல பாத்தீங்கன்னா கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், ரெண்டு முறை கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை. அன்பு தேவஜனமே, இந்த நாள் கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, கர்த்தர் இன்றைக்கு நமக்கு என்ன சொல்லுகிறார்? நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறாரா? அது மட்டும் இல்ல, உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தாயாரே, நீங்கள் அழுது கொண்டு இருக்கிறத கர்த்தர் பார்க்கிறாரு. உங்க பிள்ளையை நினைத்து நீங்க அழுது கொண்டிருக்கிறத கர்த்தர் பார்க்கிறாரு. ஒரு வருமானமும் இன்றி இருக்கிறோமே, என் மகனை எப்படி காப்பாற்றுவே, என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவே, வயது முதிர்ந்த நான் வேலை செய்து என் மகனுக்கு உண்டான மருத்துவ வசதிக்கு உண்டான காரியங்களை நான் என்ன செய்வேன், குடும்ப காரியங்களுக்கு என்ன செய்வேன், வயதான கணவர் இருக்கிறார், அவரை காப்பாற்ற நான் என்ன செய்வேன், அன்றாட பிழைப்புக்கு வயிற்றுக்கு உணவுக்கு நான் என்ன செய்வேன் என்று நீங்க அழுகிறத கர்த்தர் பார்க்கிறார். பலவீனத்தின் மத்தியில அழுகிறத கர்த்தர் பார்க்கிறார். சுகவீனத்தின் மத்தியில அழுகிறத கர்த்தர் பார்க்கிறார். உங்களுக்கு விதைக்கப்படுகிற அநியாயத்தை கர்த்தர் பார்க்கிறார். அக்கிரமத்தை கர்த்தர் பார்க்கிறார். நீங்க அனுபவிக்கிற தீமையை கர்த்தர் பார்க்கிறாரு. உங்க உழைப்புக்கேற்ற பலன் இல்லாததுனால கஷ்டப்படுகிறத கர்த்தர் பார்க்கிறார். அழகான மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நீ அழுகையை நிறுத்து, கண்ணீர் வடிக்காதே. அழுகையை நிறுத்து, கண்ணீர் வடிக்காதே, ஏனெனில் உனது உழைப்புக்கு பயன் கிடைக்கும் என்கிறார் ஆண்டவர். உன் உழைப்புக்கு பல பயன் கிடைக்கும் என்கிறார் கர்த்தர். ஆண்டவர் கூறுவது இதுதான், உன் குரலை அழுகையிலிருந்து உன் குரலை அழுகையிலிருந்தும் உன் கண்களை கண்ணீரிலிருந்தும் அடக்கிக்கொள், ஏனெனில் உன் உழைப்புக்கு பலன் கிடைக்கும். உன் உழைப்புக்கு பலன் கிடைக்கும். நீ அழாதபடிக்கு என்னத்தை காத்துக்கொள்ளணுமா? நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தையும் கண்களிலிருந்து உன் கண்ணீரையும் அடக்கிக்கொள். அன்பு தேவ ஜனமே, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. உன் பலனை நீ இழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கிக்கொள். நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கிக்கொள். கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை அடக்கிக்கொள். கண்ணீரை அடக்கிக்கொள்.
இருக்கிற பலனை இழந்துடாதீங்க அன்பு தேவஜனமே. கண்ணீர் வடிக்கிறதுனால ஒரு பயனும் அல்ல. கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் பார்க்கிறார். நீங்க அழாதபடிக்கு உங்க சத்தத்தை உயர்த்தி நீங்க அழுகிறத பார்க்கிறார். உங்க கண்கள் இருந்து வடிகிற கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறார். இன்றைக்கு உங்களை சொல்றாரு, உங்களை பார்த்து சொல்றாரு, அடக்கிக்கொள், சத்தத்தை அடக்கிக்கொள் அன்பு தேவஜனமே. கண்ணீரை அடக்கிக்கொள் அன்பு தேவஜனமே. சத்தியத்தை கேட்கும் போதே கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறத பார்க்கிறேன், கண்ணீர் வருகிறத பார்க்கிறேன். கர்த்தர் சொல்றார், உன் உழைப்புக்கு பலன் கிடைக்கும் மகளே, உன் வேலைக்கான பலன் கிடைக்கும், உன் செயலுக்கான பலன் கிடைக்கும், உன் வேலைக்கான பலன் கிடைக்கும். கர்த்தரா நம்பிக்கையாரு, அடக்கிக் கொள்ளு என்று சொல்லுகிற கர்த்தர் அவர். அவர் மேல் நம்பிக்கையா இருங்க, அவர் மேல் நம்பிக்கையா இருங்க. உங்கள் கிரியைக்கு பலன் கொடுக்கிற கர்த்தர் உங்களோடு உண்டு. உங்க கிரியைக்கு பலன் கொடுக்கிற கர்த்தர் உங்களோடு உண்டு அன்பு தேவ ஜனமே. ஹல்லேலூயா. செய்கைக்கு தக்க பலனை ரூத்துக்கு கர்த்தர் கொடுத்தார். அவள் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கொடுத்தார். உங்களுக்கு கொடுக்காம இருப்பாரா? நிச்சயம் கொடுப்பார். இளம் விதவையான ரூத், அவளோட செய்கைக்கு பலனை கர்த்தர் கொடுத்தார். அவர் உழைப்புக்கேற்ற பலனை, அவள் வேலைக்கேற்ற பலனை கர்த்தர் கொடுத்தார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த அந்த மகளுக்கு நிறைவான பலன் கொடுக்கிற கர்த்தர் உன் கிரியைக்கு பலன் கொடுக்காம இருப்பாரா? நிச்சயம் கொடுப்பார். மகனே மகளே, இந்த ஆண்டு நிறைவுக்குள்ள தேவனுடைய பலனை நீ பார்ப்பீர்கள், கிரியையின் பலனை பார்ப்பீர்கள், உங்க வேலைக்கான பலனை பார்ப்பீர்கள், உயர்வை பார்ப்பீர்கள், கனத்தை பார்ப்பீர்கள். உங்கள் வேலைக்கான செயலுக்கான உழைப்புக்கேற்ற பலனை நீங்க பார்ப்பது நிச்சயமே, நிச்சயமே. லாபான் யாக்கோபு 10 முறை ஏமாற்றினார். கர்த்தர் ஆலோசனை கொடுத்தார். ஆடுகளை வெவ்வேறாய் பிரித்தாங்க, அது பொழியும்படி செய்தார். ஆனா வெறும் கோலும் கையோடும் சென்ற யாக்கோப அவர் தன் தேசத்துக்கு புறப்பட்டு வரும்போது ரெண்டு பரிவாரங்களோடு, இரட்டத்தனியான பரிவாரங்களோடு, இரு பரிவாரங்களோடு அவர் திரும்ப வந்தார். அவர்கள் செய்கைக்கு பலனை கொடுக்கிற கர்த்தர், அவர் உழைப்புக்கேற்ற பலனை கர்த்தர் கொடுத்தார். அவர் ஏமாற்றப்படுகிறத கர்த்தர் பார்த்தார். அவர் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காத இருந்ததை கர்த்தர் பார்த்தார். இன்றைக்கு உங்க உழைப்புக்கேற்ற பலனை, உங்க வேலைக்கேற்ற பலனை, உங்க செயலுக்கேற்ற பலனை கர்த்தர் கொடுப்பார் மகனே மகளே. ஹல்லேலூயா. இரு பரிவாரங்களோடு திரும்ப வர செய்தார். இரு பரிவாரங்களோடு திரும்ப வர செய்தார்.
அந்த இரு பரிவாரங்கள் என்றது ராஜாக்களுக்கிட்ட இருக்கிற அந்த அளவுக்கு உயர்வு கனத்தை கர்த்தர் அவருக்கு கொடுத்தார். கடந்த நாள்ல போதகரம்மா செய்தியை கொடுக்கும் போது அந்த இரு பரிவாரங்கள் 4 ராஜாக்களுக்கு உண்டான உயர்வு கனத்தினால கர்த்தர் அவரை நடத்தி கொண்டு வந்தார். அப்படியாப்பட்ட நிறைவான பலனால கர்த்தர் உங்களை நிரப்புவார். வேத வசனம் சொல்லுது, உங்க சத்தத்தை அடக்கிக்கொள், உங்க கண்ணீரை அடக்கிக்கொள் மகளே, சத்தத்தை அடக்கிக்கொள், கண்ணீரை அடக்கிக்கொள், உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது மட்டும் இல்ல, கர்த்தர் சொல்லுகிறாரு, அவர்கள் சத்ருவின் தேசத்திலிருந்து திரும்பி அவர்கள் எதிரியின் தேசத்திலிருந்து கர்த்தர் திரும்பி வர பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்க கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, அவர் உங்க உழைப்புக்கேற்ற பலனை கர்த்தர் கொடுப்பார். உங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலனை கொடுப்பார். உங்க எதிரியின் தேசத்திலிருந்து, உங்க பகைவர் நாடுகளிலிருந்து இப்படி பிள்ளைகளை திரும்பி வர பண்ணுவார். எல்லா அடிமைத்தனத்தை நுகத்தை கர்த்தர் உடைப்பார். தம்முடைய ஜனங்களுக்காய் அவர் செயல் புரிவார். செயலாற்றுகிறத அவர் செயல்படுகிற கிரியைகளை, கர்த்தருடைய கிரியைகளை, பலத்த கிரியைகளை நீங்கள் கண்கூடால் பார்ப்பது நிச்சயமே. ஹல்லேலூயா. அவர் ஆபிரகாமின் தேவன், அவர் ஈசாக்கின் தேவன், அவர் யாக்கோபின் தேவன். அவர்களுடைய கண்ணீருக்கு பலன் உண்டு என்றால் நிச்சயம் நீங்க வடிக்கிற கண்ணீருக்கு பலன் உண்டு, நீங்க செய்கிற வேலைக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. உங்க குடும்பம் நிச்சயம் உயர்த்தப்படும், கர்த்தராலே உயர்த்தப்படும், கர்த்தருடைய வார்த்தையினால உயர்த்தப்படும், அவர் மேல் வைக்கிற அந்த நம்பிக்கையினால உயர்த்தப்படும். அவர் விடாம பற்றி கொண்ட ரூத், அவர் விடாம பற்றி கொண்டு உம்முடைய தேவன் உன்னுடைய தேவன், அவர் விடாத பற்றி கொண்ட ரூத்துக்கு அவர் செய்கைக்கு தக்க பலனை கொடுத்தது போல கர்த்தர் உங்கள் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் நிச்சயம் கொடுப்பாராக. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்தியத்தின் படி உடைய பிள்ளைகளுக்கு நிறைவான பலனை நீர் கொடுப்பது நிச்சயமே என்பதை அறிந்திருக்கிறோம் அப்பா. அவர்கள் கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும் அப்பா. அவர்கள் குரலை அழுகாதபடிக்கு அவர்கள் சத்தத்தை அடக்கிக் கொள்ளி என்று வார்த்தை பண்ணினீங்களப்பா, வார்த்தை கொடுத்தீங்களப்பா. இன்றைக்கு பிள்ளைகள் உமக்காய் வைராக்கியமாய் எழும்பட்டும் அப்பா. அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்காய் யாவை செய்து முடிக்கிற கர்த்தருடைய பலத்த கிரியைகள் குடும்பங்களில் வெளிப்படட்டும் அப்பா. நல்ல ஆண்டவரே வேலை வாய்ப்புகளை கர்த்தர் கொடுங்கப்பா. ஆண்டவரே பலவீனங்கள் சுகவீனங்கள் மாறட்டும் அப்பா. குடும்பத்தை ஆளுகை செய்கிற பொல்லாத வல்லமையின் கிரியைகள் அழிக்கப்பட்டு போகட்டுப்பா. கிறிஸ்து இயேசுவின் நாமத்துல எல்லா தடைகளை கர்த்தர் உடைங்கப்பா. எல்லா தாமதங்களை கர்த்தர் நீக்குவீராக ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்க நம்புகிற காரியம் உம்மளால வரும் என்று தாவீது சொன்னது போல இன்றைக்கு பிள்ளைகளோட நம்புகிற நம்பிக்கை நீங்களா இருக்கிறீங்களப்பா. பிள்ளைகளோட நம்பிக்கை நீங்களா இருந்து அவர்கள் நம்புகிற காரியம் உங்களால வருமே, அதற்காய் ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்து அப்பா நீர் அவர்களை மகிழ பண்ணுவீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால துதிக்கிறோம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, கண்ணீரை காத்துக்கொள்ளுங்க, குரலை காத்துக்கொள்ளுங்க, அழாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க. அவர் மேல் நம்பிக்கையா இருங்க. உங்க கிரியை பலன் கிடைப்பதாக. God bless you. Have a blessed day.